அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிகச்சிறந்த ஒரு மாதத்தை நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மாதமான கருணையாளன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்குரிய மாதமாக, மக்களுக்குரிய மாதமாக அந்த ரமலானை கொடுத்திருக்கிறார். அதை நாம் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய நாம் எப்படியெல்லாம் அதனை வரவேற்க வேண்டும், எப்படியெல்லாம் அதனை அடைந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி உண்டான சில முன் எதிர்பார்ப்புகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். அந்த வகையில் நோன்பு குறித்து சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு என்பது சூரியன் உதயத்திற்கு முன்பிருந்து சூரியன் அஸ்தமனம் ஆகின்ற வரை, அதாவது மறைகின்ற வரைக்கும் உண்ணுதல், பருகுதல், உடலுறவு கொள்ளுதல் ஆகியவற்றிலிருந்து தவிர்ந்து ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்பை வைத்திருக்கிறேன் என்கின்ற நியத்தில் நாம் இருப்பது நோன்பு என்பதாக மார்க்கத்தில் சொல்லப்படுகின்றது. சூரிய உதயத்திற்கு முன்பு என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு அது குறித்து சில தகவல்களை தருகின்ற பொழுது, ஃபஜ்ரினுடைய பாங்கு சொல்வதற்குண்டான நேரம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், மக்ரிபு தவிர்த்து மற்ற எல்லா பாங்கினுடைய நேரங்களும் எந்த நேரம் வந்திருக்கிறதோ அதிலிருந்து சில நிமிடங்கள் பிற்படுத்தப்பட்டு நமக்கு பாங்காக சொல்லப்படுகின்றது. உதாரணமாக நம்முடைய பள்ளிவாசலில் லுஹருனுடைய பாங்கினுடைய வக்து பனிரெண்டே முக்கால், பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து என்பதாக வைத்திருக்கிறோம். ஆனால் லுஹருடைய நேரம் என்பது அதற்கும் முன்பதாக இருக்கும். சில தருணங்களில் பனிரெண்டு இருபது, பனிரெண்டு இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்திருக்கும். ஆனால் நாம் இருபது நிமிடம் கழித்து பாங்கு சொல்கின்றோம். இதுபோலவே ஒவ்வொரு தொழுகைக்குமாக அவரவர்கள் அவரவர்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஒரு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரைக்கும் தாமதித்து அதற்கு பிறகாக பாங்கு சொல்கிறார்கள். இந்த சஹருனுடைய நேரம், அந்த சூரிய உதயமாவதற்கு முன்பு இருக்கக்கூடிய சஹருனுடைய நேரம் என்பது நாம் சாப்பிட்டு விட்டு ஃபஜ்ர் தொழுதால் எவ்வளவு நேரம் தொழுவோமோ அந்த அளவிற்குண்டான நேரம் தாமதித்து பாங்கு சொல்லப்பட வேண்டும். அப்படி பார்த்தால் தோராயமாக ஃபஜ்ர் தொழுகை என்பது ஒரு நடுத்தரமாக பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் ஒவ்வொரு பள்ளியிலும் ஃபஜ்ர் தொழுகை நடக்கும். ஆக நாம் சஹர் செய்துவிட்டு அதையும் தாண்டி பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் காத்திருந்து அதற்கு பின்னால் பாங்கு சொல்லப்படும் ஃபஜ்ருடைய நேரம். ஆக இந்த நேரம்தான் சஹருக்குரிய சஹருனுடைய இறுதி நேரம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பாங்கு சொல்கின்ற வரைக்கும் சாப்பிட்டு கொள்ளலாம் என்பதற்காக முஅத்தீன் அவர்கள் பாங்கு சொல்லக்கூடியவர்கள் பாங்கு சொல்கின்ற அல்லாஹு அக்பர் என்று சொல்கின்ற முந்திய நிமிடம் வரைக்கும் சஹரை நாம் தாமதிக்க கூடாது என்பதில் மிகுந்த பேணுதலோடு இருக்க வேண்டும். அதுபோலவே சூரியன் மறைந்த உடனடியாக வெகு விரைவாக எவ்வளவு விரைவாக நோன்பை திறக்க முடியுமோ அந்த அளவிற்கு நோன்பை திறந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஒன்று, மாதங்கள் என்பது பன்னிரண்டு, அது ஆங்கிலத்திலும் சரி ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும். அதுபோல இஸ்லாமிய மாதங்களும் பனிரெண்டு, முஹர்ரத்திலிருந்து துல்ஹஜ் வரைக்கும் இருக்கிறது. இதில் ஒன்பதாவது மாதம் ரமலானுடைய மாதமாகும். இந்த ரமலானுடைய மாதம் முழுவதும் நோன்பு நோற்பது என்பது மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்ட ஒன்று. கவனிக்க வேண்டிய விஷயம், ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டுமே ஒழிய முப்பது நோன்பு வைக்க வேண்டும், இருபத்தி ஒன்பது நோன்பு வைக்க வேண்டும் என்பது கணக்கு அல்ல. மாதம் முழுவதும் நோன்பு வைக்க வேண்டும் என்பது கணக்காகும். உதாரணமாக பிப்ரவரி மாதம் என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி எட்டு நாட்கள் மாதம் முழுவதுமாக. நீங்கள் ஜனவரியில் ஒரு இடத்தில் வேலை பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் முப்பத்தி ஓரு நாட்கள். அந்த உங்களுக்கு மாத சம்பளமாக கடைசியாக ஒரு மாதத்திற்கு என்ன சம்பளமோ அதுதான் கிடைக்கும். அதுபோல பிப்ரவரியில் நாம் பணியாற்றுகின்றோம், இருபத்தி எட்டு நாட்கள் தான் பணியாற்றியிருப்போம், மாத சம்பளத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளும். இதில் முப்பத்தி ஒன்று என்பதும் கணக்கு அல்ல, இருபத்தி எட்டு என்பதும் கணக்கு அல்ல, மாதம் என்பதுதான் கணக்கு என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆங்கிலத்தில் மாதம் என்பது இருபத்தி எட்டாகவும் இருக்கலாம், இருபத்தி ஒன்பதாகவும் இருக்கலாம், முப்பதாகவும் இருக்கலாம், முப்பத்தி ஓரு நாட்களாகவும் இருக்கலாம்.
இஸ்லாமிய ஆண்டை பொறுத்த வரைக்கும் மாதம் என்பது இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது, இவ்வளவுதான், இதை தாண்டி இருக்காது. அதுபோல தொடர்ந்து எந்த மாதமும் முப்பது நாள் முப்பது நாள் என்பதாகவும் வராது. தொடர்ந்து எந்த மாதமும் இருபத்தி ஒன்பது நாள் இருபத்தி ஒன்பது நாள் என்று வராது என்பதையும் நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி ஆங்கிலத்தில் முப்பத்தி ஒன்று வந்தால் அடுத்ததாக முப்பது வரும், அடுத்து முப்பத்தி ஒன்று வரும், அடுத்து முப்பது வரும், இப்படி மாறி மாறி வருகின்றதோ அதுபோல அரபியிலும் ஆங்கில இஸ்லாமிய வருடமும் பிறை கணக்கின் அடிப்படையில் இருபத்தி ஒன்பதாகவும் இருக்கும் முப்பதாகவும் இருக்கும் என்பதையும் நாம் மிக தெளிவாக விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பு நோற்பது என்பது பருவ வயதை அடைந்திருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பருவ வயதை அடைந்துவிட்ட புத்தி சுவாதீனமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்பதை மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு வலியுறுத்தி காட்டியிருக்கிறது. இதில் விதிவிலக்காக நோயாளி விதிவிலக்கு பெறுகிறார், அவர் நோன்பு நோற்க தேவையில்லை. பிரயாணி அவர் நோன்பு நோற்க தேவையில்லை, விதிவிலக்காக அவர் இடம்பெறுகிறார். மாதவிடாய் இருக்கக்கூடிய பெண்கள் நோன்பு நோற்க தேவையில்லை. பிரசவத்தினால் இரத்தப்போக்கு ஏற்படக்கூடிய பெண்கள் நோன்பு நோற்க தேவையில்லை. கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் நோன்பு நோற்க தேவையில்லை. ஆனால் இவர்களெல்லாம் தங்களுடைய அந்த நிலை நீங்கிய பிறகு விடுபட்டு விட்ட அந்த நோன்பை நாம் மீண்டும் பூர்த்தி செய்ய வேண்டும், அதாவது கலா செய்ய வேண்டும் என்பதாக மார்க்க விற்பனர்கள் நமக்கு மிக தெளிவாக நமக்கு மார்க்கம் சட்டம் இயற்றி இருக்கின்றது. நோயாளி இருக்கிறார், ரமலானுடைய மாதத்தில் கடுமையான நோய், ஒரு நாள் இரண்டு நாள் அல்லது நான்கு நாள் அல்லது ஐந்து பல நாட்கள் அவர் நோயாளியாக இருந்து பிறகு அது சரியாகிவிட்டது என்று சொன்னால் கடந்துவிட்ட அந்த ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்பை கலாவாக விடுபட்டு நோன்பை இடைப்பட்ட அந்த பதினோரு மாதங்களில் நாம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் விதியாக்கி இருக்கிறது. அதுபோலவே மாதவிடாய் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் வழமையாக மாதத்தில் மூன்றிலிருந்து பத்து நாட்கள் வரைக்கும் அவர்களுக்கு உதிரப்போக்கு இருக்கும். அந்த நாட்களில் அவர்கள் நோன்பு வைக்க முடியாத காரணத்தினால் பின்னாட்களில் அதிலிருந்து சரியான பிறகு மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களில் எந்த நாட்களில் அவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்களோ அந்த நாட்களில் அவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். இப்படியாக ஒவ்வொருவருக்குமாக இருக்கின்றது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த நோன்பு என்பது கிபி அறுநூத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு வாக்கில், அதாவது ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு வாக்கில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு அந்த இரண்டாவது ஆண்டு வாக்கில் நமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நோன்பினுடைய நிலையிலேயே பத்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் போரும் நடைபெற்றிருக்கிறது என்பதையும் நாம் கூடுதல் தகவலாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இஸ்லாமிய வருடம் நாம் பிறை கணக்கை பார்த்து நாம் நோன்பு வைக்கிறோம், நோன்பு விடுகிறோம் என்பதாக பார்க்கின்ற பொழுது, எப்பொழுது நாம் பிறையை பார்க்கின்றோமோ அப்பொழுதிலிருந்து நோன்பை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக ரமலானுடைய ஒன்பதாவது ரமலான் என்பது இஸ்லாத்தினுடைய ஒன்பதாவது மாதம். அந்த மாதம் முழுவதுமாக நோன்பு வைக்க வேண்டும். அதற்கு முந்தைய மாதத்தில் எட்டாவது மாதத்தினுடைய கடைசி நாளிலோ அல்லது பத்தாவது மாதத்தினுடைய முதல் நாளிலோ நோன்பு நோற்க கூடாது ரமலான் என்கின்ற அடிப்படையில். விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். பிப்ரவரி மாதம் என்று சொன்னால் ஜனவரியினுடைய முப்பத்தி ஒன்று என்பது பிப்ரவரியாக ஆகாது, விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல பிப்ரவரி மாதம் முப்பதாக நாம் நினைத்து கொண்டு மார்ச்சினுடைய ஒன்றையும் பிப்ரவரியில் ஒரு காலும் இணைத்து கொள்ள முடியாது. அதுதான் நிலவரம். ஆக ரமலான் என்பது அது உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாக கிடைத்தாலும் முப்பதாக கிடைத்தாலும் ரமலானுக்கு முன்போ ரமலானுக்கு பின்போ நீங்கள் ரமலானுடைய நிய்யத்தில் நீங்கள் நோன்பு நோற்றால் ஒரு காலும் அது ரமலானுடைய நோன்பாக ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது. உதாரணமாக நான் ஒரு பதினோரு மணிக்கு அல்லது ஒரு பதினொன்றரை மணிக்கு நான் வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லுகர் தொழுகையை தொழ முடியாது. அல்லது வேறு எனக்கு வேறு வேலை இருக்குது, ஒரு ஒன்றரை மணிக்கு எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதனால் நான் லுகரை பதினொன்றரைக்கே நான் தொழுகிறேன்னு சொல்லிட்டு உங்களால் வந்து லுகர் தொழுகையை தொழுக முடியாது. ஏனென்றால் உங்கள் மீது லுகர் தொழுகை கடமையாக வேண்டும் என்று சொன்னால் லுகர் தொழுகையினுடைய நேரம் வர வேண்டும். நேரம் வந்தால் தான் நம்மளுக்கு கடமையே, அது வரைக்கும் அது கடமை இல்லை. ஸோ ரமலானுடைய பிறை ஒன்று வந்தால்தான் நமக்கு ரமலானுடைய நோன்பு என்பது கடமை. அதற்கு முன்பு வரைக்கும் சந்தேகத்திற்கிடமாகவோ அல்லது உறுதி செய்யப்படாத தகவல் எதுவுமே நமக்கு தேவை கிடையாது என்பதை மிக தெளிவான முறையில் நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மார்க்கம் மிக அழகான முறையில் நமக்கு இவற்றையெல்லாம் மிக தெளிவாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. ஆக ரமலானுடைய நோன்பை அடைந்து கொள்வதற்குண்டான விஷயங்களையெல்லாம் நாம் மிக தெளிவாக புரிந்து வைத்துக் கொண்டோம். முஸ்லிமாக இருக்க வேண்டும். பருவ வயதை அடைந்த ஆண் அல்லது பெண் புத்தி சுவாதீனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சிறுவர் சிறுமியருக்கு நோன்பு கடமை இல்லை என்றாலும் கூட அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் அவர்களை பழக்கப்படுத்தி ஆர்வப்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அதனால் அவர்களை ஒன்று அல்லது இடையில் இடையில் எப்படி அவர்களுடைய தோதுவிற்கு, அவர்களுடைய உடல்நிலைக்கு, அவர்களுடைய சூழ்நிலைக்கு, பருவ மாற்றத்தினுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நாம் அவர்களுக்கு நோன்பு வைத்துக் கொள்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் ஒரு பேணுதல் அடிப்படையில் நமக்கு கற்றுத்தருகின்றது.
அடுத்ததாக நோன்பை விடுபட்டு விட்டவர்கள், உதாரணமாக ஒரு பிரயாணி நோன்பை வைக்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார் என்றால் அவருடைய பிரயாணத்தினுடைய தூரத்தையும் பிரயாணத்தினுடைய சொகுசையும் அவர் கணக்கில் வைத்து கொண்டு, உதாரணமாக இன்று இரவு அவர் பயணப்படுகிறார், காலையில் ஒரு இடத்தில் சென்று இறங்கி விடுவார், அவருக்கு சகருக்குண்டான எல்லாம் தேவையும் கிடைக்கிறது என்று வைக்கின்ற பொழுது அவர் நோன்பு வைப்பதில் எந்த விதமான சிரமத்திற்கும் உள்ளாக மாட்டார் என்று அவர் நினைத்தால் தாராளமாக அவர் நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அதில் அவருக்கு கூடுதலான நன்மை இருக்கிறது என்பதை மார்க்கம் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆகவே காலம் அவசியம், நேரம் அவசியம், நாள் அவசியம், முஸ்லிம் என்பதில் அவசியம், பருவ வயது என்பது அவசியம், எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருப்பது அவசியம். இதெல்லாம் நோன்பிற்கு மிக முக்கியமான காரணிகளாக நமக்கு பார்க்கப்படுகின்றது. ஆக நோன்பை முறிப்பதற்குண்டான காரணிகள், நோன்பு யாருக்கெல்லாம் முறிந்துவிடும், நோன்பு வைத்துக்கொண்டு எப்படியெல்லாம் பின்னாட்களில் வரக்கூடிய நாட்களில் பார்த்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு குறித்து உண்டான எல்லா விதமான சந்தேகங்களையும் உங்கள் பகுதியில் உங்கள் உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களிடத்தில் மிக தாராளமாக தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். தேவையில்லாத வலைத்தளங்கள் அல்லது வாட்ஸ்அப் தளங்கள், யூடியூபில் பார்த்து கொண்டு சந்தேகங்களை தயவு செய்து அதை கேட்கார்கள். ஏனென்றால் முன்பின் உண்டான விஷயங்களை வைத்து அவர்கள் பொதுவாக சொல்லிவிடுவார்கள். ஆகவே சந்தேகங்களை அந்தந்த பகுதி மஹல்லாவினுடைய இமாம்களிடத்தில் கேட்டு தருவது சாலச் சிறந்தது என்பதையும் நாம் மிக தெளிவாக நமக்கு புரிந்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஒரு கேள்வி. கடந்த வாரத்தில் சஜிதா சஹ்வு பற்றி சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வாரத்தில் ஒரு கேள்வி நமக்கு எழுப்பப்பட்டது. இமாம் தொழுது கொண்டிருக்கிறார், ஒரு ஜமாத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பின்னாலிருந்து ஒருவர் வருகிறார், அவர் அந்த இமாமை பின்தொடர்ந்து விடுகிறார். பின்தொடர்ந்த பிறகு ஒரு ரக்காத்தோ அல்லது இரண்டு ரக்காத்தோ அல்லது மூன்று ரக்காத்தோ அல்லது கடைசி ரக்காத்தில் இமாம் சலாம் கொடுப்பதற்கு முன்பதாக அவர் இமாமோடு சேர்ந்து விடுகிறார். இப்படி சேர்ந்து விட்டால் அவருக்கு பெயர் மஸ்பூக் என்று சொல்லப்படும். பின்தொடர்ந்து இடையில் விடுபட்டு இடையில் சேர்ந்தவர் என்பதாக சொல்லப்படும். இவர் எழுந்திருத்து தன்னுடைய மீதம் இருக்கக்கூடிய தொழுகைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இதுதான் நிலை. உதாரணமாக இமாம் அவர்கள் ருக்குவுக்கு சென்று விட்டார்கள், பின்னால் ஒருவர் வேகமாக வருகிறார். இமாம் ருக்குவிலிருந்து எழுந்திருப்பதற்குள்ளாக இவர் போய் ஜாயிண்ட் ஆகிவிட்டார் என்று சொன்னால், அதாவது இவர் இரண்டு தக்பீர் சொல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர் என்பது அவர் வளமையாக நிற்பதற்குண்டான தொழுகைக்கான ஒரு தக்பீர், தக்பீர் தஹரிமா.
இமாம் அதுவரைக்கும் ருக்குவிலேயே இருக்க வேண்டும். அடுத்து உடனடியாக இன்னொரு தக்பீர் சொல்லி இவர் ருக்குவிற்கு செல்ல வேண்டும். குறைந்தபட்சமாக ஒரு தஸ்பீகை அடைந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இவருக்கு நேரம் கால அவகாசம் இருக்க வேண்டும். இமாமு ருக்குவுக்கு போயிட்டாரு, அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு வேக வேகமாக வர, அதாவது ஒளி செஞ்சுட்டு உள்ளே வரும்போது ருக்குவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஓரளவுக்கு நமக்கு கெஸ் பண்ணிடுவாங்க, ருக்குவுக்கு போயிட்டாரு, எந்திரிக்க போறாருங்கிற அளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ வேகமாக வருகின்ற பொழுது கொஞ்சம் வேகமாக நடத்தல் என்பது பரவாயில்லை தான். ஆனால் கீழே விழுந்து விடாத அளவிற்கு அவசரம் காட்டக்கூடாது என்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். இமாம் ருக்குவிலே இருக்கிறார், நம் வேகமாக வந்து தொழுகைக்கான தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று தொழுகைக்கான தக்பீர் கட்டி அடுத்ததாக இமாமோடு சேர்ந்து ருக்குவுக்குண்டான ஒரு தக்பீரையும் சொல்லி நாமும் ருக்குவில் இணைந்து கொள்ள வேண்டும். ருக்குவில் இணைகிறோம், இமாம் நிமிர்கிறார், சமியல்லாஹு அப்படி நாம் இணைஞ்சிட்டாவே கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு தஸ்பீக் நம்முடைய வேகத்துக்கு ஒரு தஸ்பீக் நமக்கு அக்செப்டட், ஓகே தானே? நம்முடைய வேகத்துக்கு ஒரு சுபஹான ரப்பியல் அதீம் ஓகே தான், நமக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ இமாம் நிமிர்கிறார், நாமும் அவரோடு நிமிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி நுழைந்தவர் மட்டுமே அந்த முதல் ரக்காத்தில் இணைந்தவராக கருதப்படுவார். இமாம் நீங்க வர்றீங்க, இமாம் நிமிர்றாருன்னாலும் செல்லுபடியாகாது, அல்லது நிமிர்ந்து எந்த வேற எந்த வகையிலுமே அது செல்லுபடியாகாது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் எந்த இடத்தில் ஜாயிண்ட் ஆகி கொண்டோமோ அதற்குண்டான நன்மை நமக்கு முழுவதுமாக கிடைத்துவிடும். ஆனால் அந்த ரக்காத்து நமக்கு மிஸ் ஆயிரும். இப்பொழுது இவர் இந்த விடுபட்டு விட்ட ரக்காத்தை எப்படி பூர்த்தி செய்வார்? இமாம் சலாம் கொடுத்துட்டாரு, அத்தையாத்துல உட்கார்ந்து அத்தையாத்து ஓதுறாரு, எல்லாமே ஓதுறாரு. ஆனால் விடுபட்டு இருக்கக்கூடிய தொழுகைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் கடைசி இருப்பில் அத்தஹியாத்து மட்டும்தான் ஓதணும். இமாமு நாலு ரக்காத்தை கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே அத்தையாத்து ஓதுவாங்க, தருது ஷரீஃப் ஓதுவாங்க, எக்ஸ்ட்ரா துவாஸ் என்னென்ன இருக்குதோ அவங்களும் விருப்பப்பட்டு இருக்கக்கூடிய துவா ஓதுவாங்க, பொதுவான துவாவை ஓதிக்கிடுவாங்க. ஆனால் எந்திரிச்சு நின்று தொழக்கூடிய ஆட்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா அத்தையாத்து மட்டும் ஓதிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இமாம் முதல் சலாம் கொடுத்த பிறகு இரண்டாவது சலாம் கொடுக்க ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் நாம் எந்திரிக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அவர் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருக்கலாம், அதனால சஜிதா சஹு கூட வந்து செய்யலாம். அதனால இரண்டாவது சலாம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற அந்த அந்த கேப் வச்சுக்கிட்டு அதற்கு அடுத்ததாக நாம் எந்திரிக்கணும். எந்திரிச்சிட்டோம்னாக்கா அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு தொழு, ஃபஸ்ட்டு ரக்காத்து. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து தக்பீர் கட்டி எப்படியெல்லாம் தொழுவோம், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி கொள்ளுவோம். சனா ஓதக்கூடியவர்கள் சனா ஓதுவார்கள், வஜஹது என்று சொல்லக்கூடியது வஜஹது ஓதக்கூடியவர்கள் ஓதிக்கொள்வார்கள், அவுது பில்லாஹி ஓதிக்கொள்வார்கள், பிஸ்மில்லாஹி ஓதிக்கொள்வார்கள், அல்ஹம்து சூரா ஓதிக்கொள்வார்கள், துணை சூரா ஓதிக்கொள்வார்கள். அடுத்ததாக ருக்கு சுஜூது, அடுத்ததாக அத்தையாத்து, தருது ஷரீஃப், மேலே எக்ஸ்ட்ரா என்னென்ன எத்தனை ரக்காத்து மிஸ் பண்ணியிருக்காங்களோ அத்தனை ரக்காத்துக்கும் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு ரக்காத்தை மட்டும் மிஸ் பண்ணவருக்கு. ரெண்டு ரக்காத்து மிஸ் பண்ணவருக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு, ரெண்டு ரக்காத்து வந்து அதே மாதிரி தொழுதுருக்கிறாங்க. ஆனால் மூணாவது ரக்காத்து மிஸ் பண்ணவங்க என்ன ஆயிரும்னாக்கா அவங்க வந்து ரெண்டாவது ரக்காத்துலேயே உட்காரணும்.
அவங்களுக்கு வந்து ரெண்டாவது ரக்காத்துல உட்கார்ந்து எந்திரிச்சு நின்று தொழுதுட்டு திருப்பி மூணாவது ரக்காத்துக்கு எந்திரிக்கிறாங்கல்ல, அப்பவும் அவங்க அல்ஹம்து சூரா தொ- மொத்தத்துல எப்படி நம்ம தனியா தொழுதாலும் இமாமை மிஸ் பண்ணி நாலு ரக்காத்து தொழக்கூடிய இடத்துல இமாமை மிஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா நம்ம மூணு ரக்காத்து தொழுதோம் அப்படின்னாக்கா அதுல வந்து ரெண்டு ரக்காத்து கண்டிப்பா அல்ஹம்து சூரா துணை சூரா கண்டிப்பா ஓதி ஆகணுங்கிறது மிக தெளிவான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். இது குறித்து உண்டான, அதாவது தொழுகைகளை இமாமோடு தவற விட்டவர்கள் தொழக்கூடிய தொழுகைகள் குறித்து மேலதிகமான எந்த சந்தேகம் இருந்தாலும் மிக தெளிவாக கேட்டுக்கலாம். இதுல இன்னொன்று விஷயம் இருக்குது. நாம வெளியூருக்கு போயிருக்கிறோம் அப்படின்னாக்கா எங்கே கொஞ்சம் தூரமான இடத்துக்கு போயிருக்கிறோம், பள்ளியாசல் போய் தொழலாம், ஒரு பாங்கு சத்தம் கேட்குது அல்லது தொழுகை நடக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. பள்ளியாசல் மினாரா பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா டக்குன்னு அப்படி நிப்பாட்டிட்டு வண்டியை நிப்பாட்டி ஒளி செஞ்சுட்டு இமாமோட போய் சேர போகிறோம். இமாம் வந்து லுகர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் தூரமாக போயிருக்கிறோம். இமாம் வந்து லுகர் ஜமாத்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம உள்ள வருகின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொல்லிட்டு சலாம் கொடுத்துட்டாங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த லுகரையோ அந்த அசரையோ அந்த இஷாவையோ அஹ், கசராக ரெண்டரை காத்து தான் தொழுவோம். ஓகேவா? அது ரெண்டரை காத்து தான் தொழுவோம். ஃபஜ்ரும் மகரிபும் ரெண்டு மூணு, மற்ற நாலு ரக்காத்து உள்ள தொழுகைகள் ரெண்டு ரெண்டாக தான் தனியாக தொழுதா தொழுதுட்டோம். ஆனால் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னாக்கா, இமாம் அத்தைஹியாத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு, நாம் போயிட்டு வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, போய் வந்து அத்தேயத்தில் போய் நம்ம போய் ஜாயிண்ட் ஆயிட்டோம்னாக்கா நாம் வந்து முழுவதுமாக நான்கு ரக்காத்தை தொழுது கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் வந்து அந்த ஜமாத்தை அடைந்து கொண்டோம். ஆக முழுவதுமாக அந்த ரக்காத்துக்களை இமாமிட்ட போய் நீங்கள் எந்த இடத்துல போய் ஜாயிண்ட் ஆயிட்டாலும் அந்த தொழுகை உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் கிடைச்சிரும். கசருக்குண்டான வேலைகள்லாம் குறைத்து தொழுவுக்குண்டான எந்த வேலைகளுமே கிடையாது. ஆனால் தனிச்சு தொழுதுட்டோம், தொழுகை முடிஞ்சோடனே சலாம் கொடுத்துன்னு போய் சேர்ந்துட்டோம்னாக்கா அது அது எந்தெந்த குறைவுகள் கிடைக்கிறோம், நான்கு ரக்காத்துள்ள தொழுகைகள் அனைத்தும் இரண்டாக கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக நம்ம விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா விளங்கியதின்படி நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக.